ஸ்ரீமதே ராமானுஜாய. ஒளிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வலுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம். தெளிகுரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்த தந்தை தந்தைக்கே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. இன்றைக்கி இந்த பதிவில் முக்கியமான ஒரு தலைப்பெடுத்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, Lagnam அப்படின்னா என்ன, Lagnaadhibathi யாரை சொல்கிறாங்க, அதுக்கடுத்து முக்கியமாக இந்த Lagnapulli அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வர்றாங்க சமீப காலமாக, அதுக்குண்டான அர்த்தம் என்ன, அதை வந்து எப்படி பார்க்குறது, இதுக்குண்டான விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த Lagnam அப்படிங்கிறது எதன் அடிப்படையில் வந்து நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கே தெரியும், ஒரு ராசி கட்டம் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா மொத்தம் வந்து அதில் 12 ராசிகள் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய தமிழ் மாதங்கள் அப்படிங்கிறது 12 மாதங்களாக வகுக்கப்படுது. அப்போ ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு ராசி அப்படிங்கிற அடிப்படையில் நம்மளோட முன்னோர்கள் வந்து பிரிச்சிருக்காங்க. இப்போ மேஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சித்திரை மாதம், ரிஷபம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து வைகாசி மாதம். அப்போ அதன் அடிப்படையில் சித்திரையிலேருந்து தொடங்கி பங்குனி வரையிலும் மொத்தம் 12 மாதங்கள் 12 ராசிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இது எதன் அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, சூரியனினுடைய கதி அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருக்கு. அதாவது சூரியனுடைய பெயர்ச்சி அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். இப்போ சூரியன் வந்து மேஷத்தில் இருக்காரு அப்படின்னா அன்னைக்கு சித்திரை மாதம் அப்படின்னு அர்த்தம். அப்போ சூரியன் பெயர்ச்சியாகி எப்போ ரிஷபத்துக்கு போகிறாரோ அப்போ வைகாசி மாதம் வந்து தொடங்கிருச்சு அப்படின்னு அர்த்தம். இது மாதிரி சூரியன் ஒவ்வொரு ராசிகளாக போகும்போது அந்தந்த மாதம் புது மாதம் வந்து பிறக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம அங்கே எடுத்துக்கணும். அப்போ ஒரு Lagnam அப்படிங்கிறது தினகதி சூரியன் அடிப்படையில் தான் இந்த Lagnam அப்படிங்கிறது பிரிக்கப்படுது. அதாவது உங்களுக்கே தெரியும், ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் இருக்குது. அப்போ இந்த 24 மணி நேரம் அப்படிங்கிறது இந்த 12 ராசிக்குள்ளே அடக்கியிருக்காங்க. அதாவது ஒரு ராசிக்கு 2 மணி நேரம் அடிப்படையில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 ராசி. அதாவது ஒரு ராசி 2 மணி நேரம் அப்படின்னா 12 ராசி அப்படிங்கிறது 24 மணி நேரமாக அடக்கியிருக்காங்க நமது முன்னோர்கள். அப்போ இப்போ உதாரணத்துக்கு சூரியன் வந்து கடக ராசியில் இருக்காருன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ Lagnam உதயம், அதாவது அன்னைக்கு Lagnam எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா கடக ராசியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. அப்போ Lagnam அப்படிங்கிறது முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ராசியில் 2 மணி நேரம் வந்து ஒரு Lagnam இருக்கும். இப்போ பொதுவாக ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். இப்போ சூரிய உதயம் அப்படிங்கிறது காலையில் 6 மணி அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அப்போ ஒரு Lagnam, அதாவது ஒரு ராசியில் Lagnam அப்படிங்கிறது 2 மணி நேரம் இருக்குமா இல்லையா? அதனால் அப்போ 6 மணியிலிருந்து 8 மணி வரையிலும் அந்த Lagnam அப்படிங்கிறது கடக ராசியில தான் இருக்கும். அப்போ 6 மணியிலிருந்து 8 மணி வரையிலும் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா கடக லக்னமாக தான் அது வந்து அமையும்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிலேருந்து 10 மணி வரையிலும், அதாவது அடுத்த 2 மணி நேரத்துக்கு Lagnam அப்படிங்கிறது அடுத்த ராசி அப்படின்னு சொல்லக்கூடியதான சிம்ம ராசிக்கு போயிடும், பெயர்ச்சி ஆயிரும் ஆக்சுவலாக. அப்போ Lagnam அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா தினசரி அடிப்படையில், அதாவது மணிக்கணக்கின் அடிப்படையில் அதுவும் வந்து பெயர்ச்சி ஆகுது. அப்போ முதல் 2 மணி நேரம் Lagnam வந்து கடகராசியில இருந்து அடுத்த 2 மணி நேரத்துக்கு Lagnam அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிரும். அப்போ 8 மணிலேருந்து 10 மணி வரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Lagnam வந்து சிம்ம ராசியில இருக்கும். அப்போ இதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 12 ராசிகளில் அந்த Lagnam அப்படிங்கிறது சஞ்சரிக்கும். அப்போ மறுநாள் காலையில் 6 மணி ஆனவுடனே மறுபடியும் அந்த Lagnam அப்படிங்கிறது கடகராசிக்கு வந்துடும். ஏன் கடகராசியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா சூரியன் வந்து எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசியில இருந்து தான் அந்த Lagnam வந்து உதயமாகும் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுதான் வந்து லக்னத்தினுடைய ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். இப்போ ஒரு உதாரண ஜாதகம் பாருங்க. இப்போ இந்த ஜாதகத்துக்கு சூரியன் வந்து எந்த ராசியில இருக்காருங்க? சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசியில வந்து சூரியன் இருக்காரு. அப்ப சூரியன் கடக ராசியில இருக்காரு அப்படின்னா இந்த ஜாதகர் வந்து ஆடி மாசத்துல பிறந்திருக்காரு அப்படின்னு அர்த்தம். அதாவது மேஷம் வந்து சித்திரை, ரிஷபம் வந்து வைகாசி, மிதுனம் வந்து ஆனி, கடகம் வந்து ஆடி. அப்ப இந்த ஜாதகர் வந்து தமிழ் மாதமான ஆடி மாசத்துல இந்த ஜாதகர் வந்து பிறந்திருக்காரு. அப்ப அதனால பாத்தீங்கன்னா இந்த Lagnam, உதய Lagnam அப்படிங்கிறது இவருக்கு வந்து கடகராசியில வந்து விழுந்திருக்கு. அதாவது லக்னத்தினுடைய ஸ்டார்டிங் பாயிண்டே கடகம்தான். அப்போ இந்த ஜாதகரினுடைய எப்ப பிறந்திருக்காரு? அதிகாலையில இந்த ஜாதகர் பிறந்திருக்காரு. இப்ப இந்த ஜாதகரினுடைய பிறப்பு நேரம் பாத்தீங்கன்னா 5:43 AM. அப்ப இந்த ஜாதகர் வந்து காலையில பிறந்திருக்காரு. அப்ப காலையில பிறந்தனால Lagnam பாத்தீங்கன்னா அதே ராசியில வந்து இருக்கு. அதாவது சூரியன் வந்து எந்த ராசியில இருக்காரோ அதே ராசியில இந்த Lagnam வந்து அமைஞ்சிருக்கு. அப்ப இந்த ஜாதகருக்கு Lagnam அப்படிங்கிறது கடகராசி. அப்புறம் இன்னொரு ஜாதகம், இன்னொரு உதாரண ஜாதகம் காட்டுறேன் பாருங்க. இந்த ஜாதகத்துல பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா சூரியன் எந்த ராசியில இருக்காரு பாருங்க. சூரியன் வந்து கன்னி ராசியில வந்து சூரியன் வந்து இருக்காரு. அப்ப இந்த ஜாதகர் எந்த மாசத்துல பிறந்திருக்காருன்னா புரட்டாசி மாசத்துல இந்த ஜாதகர் பிறந்திருக்காரு. ஆனா இந்த இடத்துல பாருங்க, Lagnam வந்து உங்களுக்கு விருச்சிக லக்னமா அமையுது இந்த ஜாதகருக்கு. அப்ப முன்னாடியே நான் சொன்ன மாதிரி அந்த கால்குலேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு புரிய வரும். இப்ப கன்னியிலிருந்து நீங்க வந்து கால்குலேட் பண்ணிட்டே வாங்க. கன்னி ராசி அப்படிங்கிறது இப்போ உதாரணத்துக்கு சூரிய உதயம் வந்து 6 மணியா இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. அப்ப 6 மணிலேருந்து 8 மணி வரையிலும் உங்களுக்கு வந்து Lagnam வந்து கன்னியில தான் இருக்கும். அப்புறம் 8 மணிலேருந்து 10 மணி வரையிலும் பார்த்தீங்கன்னா அந்த Lagnam அப்படிங்கிறது துலா ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிரும். அதுக்கடுத்து 10 மணிலேருந்து 12 மணி வரையிலும் உங்களுக்கு Lagnam அப்படிங்கிறது விருச்சிக ராசியில வந்து இருக்கும். இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா Lagnam வந்து விருச்சிகத்தில் இருக்கு. அப்போ இவருடைய பிறந்த நேரம் பார்த்தீங்கன்னா 11 மணி 4 நிமிஷம் காலையில். அப்போ இப்போ உங்களுக்கு வந்து ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த சூரியனுடைய அடிப்படையில் Lagnam வந்து எப்படி அமையுது அப்படின்னு. இப்போ இதுதாங்க Lagnam.
அப்போ Lagnam வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூரியனோட அமைப்பு பிரகாரம் ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கும் Lagnam வந்து மாறும் அப்படின்னா, அப்போ அந்த 2 மணி நேர இடைவெளியில் பிறக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரே ஜாதகம் தான், அதாவது ஒரே லக்னமாக தான் உங்களுக்கு வந்து அமையும். சரி, இப்போ இதில் அதுக்கு அடுத்த வேறுபாடு என்ன? இப்போ Lagnam அப்படிங்கிறது ஒரே ராசி இதெல்லாம், அதாவது இப்போ அன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே அந்த கிரகங்களினுடைய நிலை வந்து ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் Lagnam வந்து வேறுபடுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ உதாரணத்துக்கு 10 மணிக்கு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு Lagnam வந்து துலா லக்னமாக இருக்கும். அதே குழந்தை ஒரு 11 மணி இல்லைன்னா 12 மணிக்கு பிறக்குது அப்படின்னா அப்போ அந்த குழந்தைக்கு Lagnam அப்படிங்கிறது விருச்சிக லக்னமாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல வேரியேஷன் எப்படி சார், அதாவது அந்த டிஃப்ரென்ஷியேஷன் இல்லைன்னா வேரியேஷன் வந்து லக்ன அடிப்படையில் மாறுது, மற்றபடி கிரகங்களின் அடிப்படையில் எந்த விதமான வேரியேஷனும் கிடையாது. சரி, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த Lagnaadhibathi அப்படின்னா என்ன? இது ஒன்றும் இல்லைங்க. இப்போ Lagnam வந்து எந்த ராசியில இருக்கோ அதன் அதிபதி யாரோ அவரை தான் நம்ம வந்து லக்னத்தின் அதிபதி, அதாவது Lagnaadhibathi அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த உதாரணம் மொதல் காட்டின ஒரு உதாரண ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து கடக ராசியில இருக்காரு. அப்போ Lagnam வந்து கடக Lagnam தான். அப்போ இந்த கடக ராசியினுடைய அதிபதி யாரு? சந்திர பகவான். அப்போ இந்த ஜாதகம் பொறுத்தவரையிலும் Lagnaadhibathi அப்படிங்கிறது சந்திரன். அதுக்கடுத்து இன்னொரு குழந்தை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த புரட்டாசி மாதம் பிறந்த ஜாதகத்தில் Lagnam வந்து உங்களுக்கு வந்து விருச்சிக லக்னமாக அமையுது. அப்போ விருச்சிக லக்னத்தின் அதிபதி யாரு அப்படின்னா செவ்வாய். அப்போ இந்த இடத்துல Lagnaadhibathi அப்படிங்கிறது செவ்வாயா போயிருது. அப்போ இதே நாளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி ஒரு 10 மணி இல்லைன்னா 9:30 மணிக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அப்போ அந்த குழந்தைக்கு Lagnam வந்து துலா லக்னமாக மாறி இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு Lagnaadhibathi வந்து சுக்கிரனா அமையும். ஸோ இதுதான் அந்த வேரியேஷன். அப்போ Lagnam வந்து எப்படி வேரியேஷன் பண்ணுது, அப்போ லக்னாதிபதிக்கு உண்டான மாறுதல் வந்து எப்படி நமக்கு வந்து தெரியுது, இதுதான் விஷயம். அப்போ Lagnam அப்படிங்கிறது சூரியனோட அடிப்படையில் வந்து நம்ம வந்து வேறுபடுது அல்லது மாறுபடுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ Lagnaadhibathi அப்படிங்கிறது Lagnam எந்த ராசியில் இருக்காரோ அவரை தான் நம்ம வந்து Lagnaadhibathi அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நான் சொன்னது பூராமே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து உங்களுக்கு வந்து ஒரு காமன் பொதுவான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த Lagnam அப்படிங்கிறது 2 மணி நேரத்துக்கு மாறாது. அப்போ 2 மணி நேரம் பிறக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்குமே Lagnam வந்து விருச்சிக லக்னமாக தான் இருக்கும். முக்கியமாக அந்த Lagnaadhibathi அப்படிங்கிறவர் வந்து செவ்வாய் பகவானாக தான் இருப்பார். இல்லை எந்த விதமான மாற்றமும் இல்லை. பட் ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 2 மணி நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருமே ஒரே பலனை தான் அனுபவிக்குதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு 5 நிமிஷம் இடைவெளியில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் கூட வேறு வேறு பலனை வந்து அதாவது அனுபவிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்த தேர்டு வேரியேஷன் அல்லது தேர்டு ஸ்டேஜ் என்ன அப்படின்னா லக்ன புள்ளி அப்படின்னா என்ன? இதுதான் வந்து இந்த பதிவினுடைய முக்கியமான தலைப்புங்க. அப்போ லக்ன புள்ளி அப்படிங்கிறத எப்படி எடுக்கிறது அப்படின்னா, இப்போ இந்த உதாரண ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த Lagnam வந்து கடக ராசியில தான் இருக்கு. அப்போ ஒரு ராசி அப்படிங்கிறது 30 டிகிரி, சரிங்களா? ஒரு ராசி அப்படிங்கிறது 30 டிகிரி. அது மட்டும் இல்லாமல் ஒரு ராசியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்கும். நம்ம வெறுமனே ராசி கட்டம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எதுவுமே புரியாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு ராசிலையும் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதை வந்து ஒவ்வொரு ராசிலேயே நம்ம நட்சத்திரத்தினுடைய பேரே நம்ம எழுதிட்டே வந்தோம்னா அது பார்க்குறவங்களுக்கு கன்ஃபியூசன் ஆயிரும். அதனால் வந்து புரியாது. அப்படிங்கிறனால அப்போ ராசியோடு நம்ம வந்து விட்டாச்சு. இது வந்து நம்மளாக வந்து ஒரு ஜோதிடராக நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு தெரியணும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே இந்த ஒரு ராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு காமன், ஒரு பொதுவான ஒரு விஷயந்தான். அப்போ இந்த Lagnam அப்படிங்கிறது ஒரு ராசியில் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு அந்தரத்துலேயோ இல்லைனா காற்றுலேயோ கண்டிப்பாக இருக்காது. அது ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த ராசி அப்படிங்கிறது இந்த 3 நட்சத்திரங்களினுடைய ஒரு சேர்க்கை தான் ஒரு ராசி. இந்த ராசி அப்படிங்கிறதுக்கு ஒரு தனியாக ஒரு அமைப்பு எல்லாம் கிடையாதுங்க. இந்த 3 நட்சத்திரத்தினுடைய குணங்கள் அல்லது இந்த 3 நட்சத்திரத்தினுடைய ஒரு சேர்க்கை அப்படிங்கிறதான் ராசி. அப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சரம், ஸ்திரம், உபயம் இதெல்லாம் இருக்குது. அது ராசியினுடைய அடிப்படையில் மாறுது. பட் இந்த Lagnam அப்படிங்கிறது எந்த நட்சத்திரத்தில் வந்து விழுகுது, ஸோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி அடிப்படையில் நம்ம பிரித்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து தெளிவாக புரிய வரும். இப்போ இந்த ஜாதகத்தில் Lagnam அப்படிங்கிறது 3 டிகிரி 43 மினிட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து இருக்குது. அப்போ இந்த கடக ராசியில் எந்தெந்த நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வரணும். அப்போ இந்த கடக ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குங்க? குரு பகவானினுடைய புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவானினுடைய பூச நட்சத்திரம் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதன் பகவானினுடைய ஆயில்ய நட்சத்திரம் வந்து இருக்குது. அப்போ இந்த கடகராசியில் மொத்தம் 3 நட்சத்திரம் இருக்கா. அப்போ இந்த டிகிரி 3 டிகிரி 43 மினிட் அப்படிங்கிறது கடகராசியில் பூச நட்சத்திரத்தில் வந்து விழுகுதுங்க. அதாவது சனி பகவானினுடைய ஒரு நட்சத்திரத்தில் வந்து இந்த லக்ன புள்ளி அப்படிங்கிறது விழுகுது. அப்போ லக்ன புள்ளி, அப்போ அந்த லக்ன புள்ளிக்கு அதிபதி யாருங்க? சனி பகவான். அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம 3 விஷயத்தை பார்த்தோமா? அப்போ லக்னத்தினுடைய அதிபதி யாரு? சந்திர பகவான். அதையும் தாண்டி லக்ன புள்ளியினுடைய அதிபதி யாரு? அதாவது லக்ன புள்ளி எந்த நட்சத்திரத்தில் விழுகுதோ அதுதான் அந்த லக்ன புள்ளியினுடைய ஒரு அதிபதி அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ லக்ன புள்ளியினுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான். அப்போ அந்த Lagnaadhibathi அப்படிங்கிறது இந்த 2 மணி நேரத்துக்கு மாற போகிறது கிடையாது. இந்த Lagnam வந்து எந்த டிகிரியில் இருந்தாலும் எல்லாருக்கும் Lagnaadhibathi வந்து சந்திர பகவான் தான். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. பட் ஆனால் அந்த டிகிரி வேரியேஷன் ஆக ஆக அந்த லக்ன புள்ளியினுடைய அந்த நட்சத்திரம் வந்து மாறும் உங்களுக்கு. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த 3 டிகிரி 43 மினிட் இருக்கிறனால இது வந்து பூச நட்சத்திரத்தில் விழுந்திருக்கு. அப்போ இதுவே இந்த Lagnam அப்படிங்கிறது ஒரு 20 டிகிரியில் விழுகுதுன்னு வச்சுக்கிறோங்க. கடகராசியில் 20 டிகிரியில் இந்த Lagnam விழுகுதுன்னா அந்த நேரத்தில் அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆயில்ய நட்சத்திரமாக மாறிடும். அப்போ அந்த இடத்துல லக்ன புள்ளியினோட அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவானாக மாறிடுவார். அப்போ இந்த வேரியேஷன் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். என்ன அப்படின்னா முதல்ல Lagnam அப்படின்னா அது வந்து சூரியனோட கதியின் அடிப்படையில் நமக்கு வந்து மாறுது. 2 மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரே லக்னமாக தான் இருக்கும். அப்போ Lagnaadhibathi அப்படிங்கிறவர் வந்து ஒரு ராசியோட அதிபதி யாரோ அவர் தான் Lagnaadhibathi. அவரும் பார்த்தீங்கன்னா அந்த 2 மணி நேரம் அந்த அந்த ராசியில் எந்த இடத்துல Lagnam விழுந்தாலும் அவர் வந்து மாறப்போகிறது கிடையாது. அதுக்கடுத்து முக்கியமான விஷயம் இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா லக்னத்தின் புள்ளி, லக்ன புள்ளி. அப்போ அந்த லக்ன புள்ளி அப்படிங்கிறது டிகிரி அடிப்படையில் நம்ம வந்து ஜாதகத்தை பிரிக்கும் போது நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ அந்த Lagnam புள்ளி அப்படிங்கிறது எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அவர் தான் அந்த லக்ன புள்ளியினோட ஒரு அதிபதி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். இது லக்னத்தோட மட்டும் வந்து நிப்பாட்டது வந்து கிடையாதுங்க. அப்போ லக்னத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீடு அல்லது ரெண்டாம் பாவத்துக்கும் ஒரு டிகிரி இருக்குது. இப்போ பாருங்களேன், Lagnam வந்து 3 டிகிரி 43 மினிட்ல இருக்கா. அப்போ ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது 0 டிகிரி 54 மினிட்ல இருக்குது. அதுக்கடுத்து மூணாம் பாவம் அப்படிங்கிறது 1 டிகிரி 3 மினிட்ல இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு பாவம் ஒவ்வொரு டிகிரியில் இருக்கும். அப்போ ஒவ்வொரு பாவமும் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரத்தினுடைய ஒரு காலில் தான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ அதன் அடிப்படையில் லக்ன புள்ளி, ரெண்டாம் பாவத்தினுடைய புள்ளி, மூணாம் பாவத்தினுடைய புள்ளி, இப்படியே நம்ம வந்து 12 பாவத்துக்கு நம்ம வந்து நட்சத்திரத்தின் அடிப்படையில் நம்ம வந்து எடுக்கலாம். இப்போ வெறும் நம்ம வந்து லக்னத்தோட அதிபதி யாரு? சந்திரன். அப்போ லக்னத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கார். இந்த 2 கிரகங்களை மட்டும் வச்சு நம்ம பலன் எடுத்தோம்னா அது அந்த அளவுக்கு வந்து ஒரு திருப்திகரமாக வராதுங்க. அப்போ Lagnam நின்ற நட்சத்திரம் எது? அதாவது லக்ன புள்ளியினுடைய அதிபதி யார்? சனி பகவான். அப்போ அதை வச்சு நம்ம ஒரு பலன் எடுத்தோம்னா கண்டிப்பாக அந்த பலன் அப்படிங்கிறது வேரியேஷன் ஆகும். இதுதாங்க இந்த சார ஜோதிடம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னா, இதுலேயும் நம்ம இன்னும் வந்து நுணுக்கமாக போகிறோம். அதாவது இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னா, அந்த லக்ன புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த நட்சத்திரத்தை 9 பாகங்களாக வகுக்கிறோம். அதாவது எப்படி ஒரு நட்சத்திரத்தை 4 பாதமாக வகுக்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு நட்சத்திரத்தை 9 பாதமாக வகுக்கிறோம். அப்படி 9 பாதமாக நம்ம வகுக்கையில் நமக்கு வந்து உபநட்சத்திரம் அப்படின்னு ஒன்று கிடைக்குது. அப்போ இந்த ஜாதகத்தில் Lagnam வந்து 3 டிகிரி 43 மினிட் இருக்கிறனால இந்த லக்னத்தினுடைய நட்சத்திரம் வந்து சனி பகவான், பூச நட்சத்திரமாக இருந்தாலும் உபநட்சத்திரம் அப்படிங்கிறது மறுபடியும் சனி பகவானே வர்றார். பட் இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் டிகிரி அப்படிங்கிறது 0 டிகிரி 54 மினிட்ல இருக்கிறனால அது எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னா சிம்ம ராசியில் மக நட்சத்திரம், அதாவது கேதுனுடைய ஒரு மக நட்சத்திரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு உப நட்சத்திரமாக சுக்கிர பகவான் வர்றாரு. அதுக்கடுத்து 3ஆம் டிகிரி அப்படிங்கிறது 1 டிகிரி 3 மினிட்ல கன்னி ராசியில இருந்தாலும் இந்த மூணாம் பாவம் அமர்ந்த நட்சத்திரம் யாருன்னா சூரியன், அதாவது உத்திர நட்சத்திரத்துல இருந்தாலும் உங்களுக்கு உப நட்சத்திரமா ராகு பகவான் வர்றாரு.
அப்போ இந்த இடத்துல என்ன சார், நம்ம நிறைய காமன் ஃபேக்டர் வந்து ஆரம்பத்தில் பார்த்தோமா. முதல்ல ராசி அப்படிங்கிறது ஒரு பெரிய காமன் ஃபேக்டர், அது எல்லாருக்கும் பொதுவான விஷயம்தான். அதுக்கடுத்து லக்னத்தினுடைய அதிபதி, அதுவும் வந்து காமன் தான் இருக்கும். ஏன் இந்த 2 மணி நேரம் வந்து மாறப்போகிறது இல்லையா? அந்த 2 மணி நேரம் வந்து மாறப்போகிறது கிடையாது. அப்படிங்கிறனால இது பூராமே வந்து ஒரு பொதுவான ஒரு அமைப்பாக போயிடும். அதனால் வந்து ஒரு தனி மனிதனுக்கு நம்ம பலன் சொல்லும்போது அந்த அளவுக்கு அது ஒரு சிறப்பை வந்து நம்ம கொடுக்காது. அதுக்கடுத்து அந்த லக்னத்தினுடைய புள்ளி. அப்போ லக்னத்தினுடைய புள்ளி எதுங்க? சனி பகவான். அப்போ சனி பகவானை வச்சு நம்ம பலன் சொன்னாலும் அது ஒரு தனித்தன்மை வந்து கொடுக்காது. ஏன் அப்படின்னா அந்த அந்த நட்சத்திரத்துக்கே 4 பாதம் 9 பாதம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது எந்த பாதத்தில் இருக்குது அப்படின்னு நமக்கு வந்து தெரியாது. அப்போ அது தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் அதை 9 பாதங்களாக வகுத்து அதுதான் அந்த உபநட்சத்திரம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுக்கிறோம். அப்போ அந்த உபநட்சத்திரம் அப்படிங்கிறதான் ஒரு ஜாதகத்தினுடைய தனித்துவத்தை வந்து நமக்கு வந்து காட்டுது. அப்போ இந்த டிகிரி கொஞ்சம் மாறினாலும் இப்போ பாருங்கள், 3 டிகிரி 43 மினிட் இருக்கா? அப்போ இதுவே 4 டிகிரி அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா Lagnam வந்து கொஞ்சம் நகர்ந்து போச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த உபநட்சத்திரம் வந்து மாறிடும். ஆக்சுவலாக அதாவது நட்சத்திரம் வந்து மாற போகிறது கிடையாது, அதே சனி பகவான் தான். பட் ஆனால் உபநட்சத்திரம் வந்து மாறிடும். அப்போ அந்த இடத்துல ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அடுத்து ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த Lagnam வந்து கொஞ்சம் முன்னேறி வந்துருமா? இப்போ அந்த இடத்துல அந்த உபநட்சத்திரம் மாறிடுமா? அதுதான் அந்த ஜாதகத்தினுடைய தனித்துவம், தனித்தன்மை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். இப்போ இது மாதிரி சுவாரஸ்யமான தகவலை நம்ம யூடியூப் சேனலில் போட்டுக்கிட்டு வர்றோம். தொடர்ந்து நம்ம வீடியோஸை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.